கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோடுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. கண்ணை நம்பாதே.
ஏம்பா அவர் தான் ஆடுறாரு, நீங்களும் போட்டு நிற்கிறீங்களே.
வா,
கெஸ் வாங்குது இல்லை தலைவனுக்கு.
அந்த பார்த்தே மூன்று நிமிஷம் தான், ஏழரை நிமிஷம் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி போட்டு.
நீங்க இங்க உயிரை கொடுத்து ஆடிட்டு இருக்கீங்க. தாமரைல அந்த துண்டு போட்டவர் வருவாரா திருப்பின்னு கேட்கறாங்க.
ஆமா, அதுக்குள்ளே என்னை கொண்டு போட்டா கூட பரவாயில்லையா?
சார் இல்ல சார், அவரோட தீவிர ரசிகை நான், எனக்கு அவ்வளோ
ஆ
அப்படியா? அது அங்கதான் இருக்காரு பாருங்க.
பிடிக்கும்.
ஐயா
எங்க இருக்கு? வாங்க, உங்களுக்காக தான் இந்த ஷோக்கே நான் வந்தேன். வாங்க, செம்மையா பண்றீங்க. Super super super.
ஐயா நீங்க அவ்வளவு ப்ராப்பர்ட்டி ஜோக்கு, அவ்வளவு பொருள் ஏட்டு வரீங்க. ஒரே ஒரு டைலாக், குறுக்க போயிடாதீங்க, அவன் குறுக்க போயிடான்னு சொல்லி கோல்டு ஃபேமஸ் ஆயிட்டாரியா.
ஐயா
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்.
சொன்ன மாதிரி எத்தனை ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்து அள்ளி துவைச்சிருக்கேன் ஐயா. இவர் அடுத்த வாரத்துக்கு கட் பண்ணுங்கய்யா.
அப்படி சொல்லாதீங்க. ஐயோ நான் ஏன்?
அம்மா ஏன்ட்டு கேளுங்க, போன வாரம் வந்து குரோம்பேட்டில் ஒரு காலேஜுக்கே என்னை கூப்பிட்டாங்க.
சரி,
என் தேதி இல்லைன்னு இவரை கூப்பிட்டு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு போய் நாற்பத்தி ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வந்துருக்காரு.
எவ்வளவு பெரிய நல்ல விஷயம்.
ஆ ஆ எனக்கு இருபதாயிரத்துக்கு பேரம் பேசுகிறேன் சார், நீங்கள் உங்கள் சொந்த வண்டியிலே வந்துருங்க ஐயா. நாளைலேருந்து ஏதாவது நூறு நாள் வேலைக்கு போய்ங்க, நாங்கள் எங்கே போல போகட்டும்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. நீங்க யாருன்னு கேட்கவும் முடியாது, உலகத்துக்கே தெரியும் நீங்க யாருன்னு, யாரா வந்திருக்கீங்கன்னு.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க, அதனால் நானே சொல்லிடுறேன். இந்தோனேசியா தம்பி குதா குதா,
தலைவரை ஏன் இந்த தட்டு தட்டுறீங்க?
நான் தப்பை தட்டி கேட்பேன்டா.